Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா டொயோட்டாவில் ஏட்டாஸ் லாவா அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா டொயோட்டாவில் ஏட்டாஸ் லாவா மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பதினெட்டு மாடலு. ரிஜிஸ்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தான் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா விஎக்ஸ்டி அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் தான் வரும்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் தான் ரன்னிங் ஆகிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க. இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இல்லை. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா எட்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பே பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ, ஏபிஎஸ் வந்துடும், air bag, alloy wheel, remote lock வந்துடும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கவர் தான் போட்டிருக்கு. இதோட டயர் பண்ண பார்த்தீங்கன்னா ஃபோர் டயருமே ஒரு அறுபது பர்சன்டேஜ் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு இருக்காங்க. இந்த கார் பார்க்க வேண்டிய இடங்கள் பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும்.